ஹாய் கொழஞ்சி ப்ரோ, வாங்க, வணக்கம். ஐயோம்மா. ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா. ஐயோ. வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா? கொழஞ்சி ப்ரோ சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். ஐயோ அம்மா.
கலைச்செல்வன் வாங்க சாமி. அம்மா நல்லா இருக்கீங்களா? நான் தான் கலைச்செல்வன். ஓகே சாமி. உன்னை அறிமுகப்படுத்தவே தேவையில்ல. உன் பேர் மனப்பாடம் ஆயிடுச்சு. உன்னோட டிபி பார்த்தாவே நான் கண்டுபிடிச்சிடுறேன். சரியா? என்ன சாப்பாடு சாப்பிட்டாச்சா? குழஞ்சி ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? அப்பயே முடிச்சு சாப்பிட்டாச்சா சாப்பிட்டாச்சான்னு கேட்குறேன், பதிலே வர மாட்டேங்குதுங்க. இல்லை மெசேஜ் பட்டு வேற லைவ் போயிட்டீங்களா என்னன்னு தெரியல. வாங்க கேப்டன் வாங்க, வணக்கம். முருகன் ப்ரோ. கலைச்செல்வன் அம்மா சப்பாத்தி தக்காளி சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்? சாப்பாடு நான் இப்போ சமைத்த சாப்பாடும் காலையில் மத்தியானம் சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் அந்த சாப்பாடு சாப்பிடல, கடையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த சாப்பாடு அப்படியே எடுத்துகிட்டு வந்து இப்போ தயிர் ஊற்றி பிசைகிறேன். வாங்க சாப்பிட்லாம். வாங்க மணி ப்ரோ வாங்க. அன்பு சிஸ்டர் அன்பு வணக்கம். வாங்க வாங்க. இலே தம்பி நிவாஸ் வாசாமி. டிவிகே அனைத்து உள்ளங்களுக்கும் அன்பு பணிவான வணக்கம். ஓகே மணி ப்ரோ ஓகே. அக்கா அண்ணா எவ்வளோ நேரம் பண்ணுறார் அக்கா? புரியல சார். நவீனா? அட எருமை, நான் நிவாசம் நினச்சிட்டேன். சி குழஞ்சி ப்ரோ வெளியிலிருந்து வீட்டுக்கு போகிறேன். ஓகே ஓகே போங்க போங்க, பார்த்து போங்க. மணி அவர்களே வணக்கம். சாப்பிட்டாச்சான்னு சொல்லி கேப்டன் கேட்டிருக்காங்க. வணக்கம் கேப்டன் அப்படின்னு மணி ப்ரோ சொல்றாருங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் தயிர் சாதம்.
சாப்பிட்டாச்சு. ஓகே. யார் யார் என்னென்ன சாப்பிட்டீங்க? நானும் இப்பதான் வீட்டுக்கு போறேன். நானும் எட்டே முக்கால் தான் வந்தேன். எட்டு ஐம்பது கரெக்டாக வீட்டுக்கு வரும்போது. இன்னைக்கு ஒரு வீடு காங் காங்கிரீட் போட்டதுங்க, அதனால் நேரம் ஆயிடுச்சு. கேப்டனுக்கு இனிய இரவு வணக்கம் அப்படின்னு கொழஞ்சி ப்ரோ சொல்கிறாருங்க. நீங்கள் சொன்ன வார்த்தை சாப்பிட்ட மாதிரி ஆகியுள்ளது அன்பு சிஸ்டர். ஓகேங்க ப்ரோ. எல்லாருக்கும் வேலை எப்படி போச்சு? எனக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப கடுமுடியாக போச்சுங்க. கலைச்செல்வன் அக்கா, நீங்கள் கட்டிட வேலைக்கு போகிறீங்களா? ஆமாம் சாமி, சித்தாள் வேலைக்கு தான் போகிறேன். ரொம்ப நாளாக இல்லை, இன்னைக்கு தான் இன்னைக்கு மூணாவது நாள். கலைச்செல்வன் அக்கா, என் மனைவியும் கட்டிட வேலைக்குத்தான் போகிறாங்க, என்னோட பாரத்தை குறைப்பதற்காக. ஓகே சாமி, சூப்பர். நெய் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டா மயக்கம் வருமா? நெய் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டா சாப்பிடவே முடியாது, திகட்டல் தான் வருங்க ஃபஸ்ட்டு.
எதையுமே அளவா எடுத்துக்கிட்டா மருந்து இதுங்க மருந்துங்க. அளவுக்கு மீறினா அமிர்தமும் விஷம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே பொருந்தும் அது. கொழஞ்சி சுகர் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு முருகன் ப்ரோ. பார்க்கலாம் கொழஞ்சி ப்ரோக்கு என்ன சுகர் இருக்குதா இல்லைன்னு. ஆமாம், ஐயோ உண்மையான வார்த்தை. உண்மைதாங்க அது, உண்மைதாங்க. அக்கா உங்களது முகத்தை பார்க்க என் மனைவி ஆர்வமாக உள்ளார் அக்கா. ஷார்ட்ஸ் வீடியோல இருக்கும் பாரு சாமி. நான் நைட்டியில் இருக்க சாமி, நைட்டியில் ரீச் ஆக மாட்டேன் யூடியூப்ல, சரியா? ஷார்ட்ஸ் வீடியோல இருக்கும் பாரு. சுகர் இருந்தா நெய் என்ன கம்மி பண்ணணும். கொழஞ்சி ஆவாரம்பூ வாங்கி காலையில் சுடுதண்ணீரில் போட்டு குடிங்க, சுகர் குறையும். நான் அப்படித்தான் குறைச்சேன். போச்சு போ, உங்களுக்கு இருக்குதா? முருகன் குரு சொல்றாருங்க. கொழஞ்சி குரு ஓகேன்னு சொல்லிட்டாரு. கொழஞ்சி ப்ரோஸ் ஆவாரம்பூ எதுக்கு வாங்கிக்கிட்டு? அவர் தான் சென்னையில் இருக்கிறாரு, ஆவாரம்பூ கிடைக்காது. நீங்கள் கிராமத்தில் தானே இருப்பீங்க, ஏரி பக்கம் போய் பாருங்க.
உங்களது லைவுக்காக நான் காத்துட்டு இருக்கேன் அக்கா. ஓகே சாமி. முன்னாடியே போட்டிருப்பேன். எட்டு எட்டு ஐம்பதுக்கு தான் வந்தேன். வந்துட்டு அவ்வளோ நேரம் வேலை செய்யும் போதெல்லாம் எனக்கு தெரியல. வீட்டுக்கு வந்து சுடுதண்ணி வச்சு சுடுறதுக்குள்ளே எனக்கு வெட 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 நடுக்கலை. ஏன்னா ஈரத்தில் இருந்துட்டு வந்ததுக்கும் குளிச்சுட்டு இப்போவும் நடுக்கல் விடல. வாங்க கவின்லா ப்ரோ வாங்க, வணக்கம். ஏரியில அதிகம் இருக்காது, சுடுகாட்டில் கண்டிப்பாக இருக்கும். அப்படிங்களா? கொளஞ்சி ப்ரோ ஆமாம், கிராமத்தில் தானுங்க. சரி. சேமியா. ஆஹா. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் கவின்லா ப்ரோ சொல்லியிருக்காரு. எனக்கு தயிர் சாப்பாடு சாப்பிட சாப்பிட குளிர் அடிக்குது. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எங்க ஊருக்குள்ளே கிடைக்குங்க ப்ரோ. நீங்க தான் சென்னையில் இருக்கிறீங்க. மரம் செடி கொடி அனைத்தும் இல்லாத ஊர்களில் இருக்கிறீங்க. நாங்கெல்லாம் இவை அனைத்தும் இருக்கிற ஊர்ல இருக்கிறோம். எங்களுக்கு கவலையே இல்லைங்க. அக்கா நல்லா ஸ்ட்ராங்கா சுக்கு காஃபி போட்டு குடிங்க. சுக்கு காஃபி தூள்லாம் இல்லை சாமி, நாளைக்கு வேணா வாங்கி வைக்கிறேன். கொழஞ்சி ப்ரோ ஓகே கேப்டன் சொல்லியிருக்காரு. எதுக்கு இந்த வைத்தியம்? கண்டுக்காம விட்டால் காணாமல் போகும். இல்லைங்க, நெய் அதிகமாக போட்டால் மயக்கம் வருமான்னு சொல்லி கொழஞ்சி குரு கேட்டாருங்க. சுகர் இருக்குதான்னு முருகன் குரு கேட்டார். இருக்குன்னு கொழஞ்சி குரு சொன்னார். அதுக்காக அந்த விளக்கங்க. நாலாவது லைக்கு. ரொம்ப நன்றிங்க ப்ரோ. எனக்கு குளிர் அடிக்குது. பேச்சிலேருந்தே தெரியும் நான் எப்படி பேசுறேன்னு. வேற எதுவும் சூடாக சாப்பிட்ற மாதிரி எதுவும் இல்லை. ஐயோ பாய். ஏங்க ப்ரோ? நான் மாத்திரை போடுறது இல்லை அப்படிங்களா? Okay okay.
பனி ரொம்ப அதிகம். ஆமாங்க ப்ரோ, பனி ரொம்ப அதிகம். அது இல்லாத வீடு காங்கிரீட் போகிறது அந்த சிமெண்ட்டில் அந்த கழுவிலேயே லாஸ்ட்டாக இந்த தட்டுக்கிட்டு எல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தோங்களா, அந்த கால் ஊறி போயிருக்கும். அப்படியே பயங்கரமான குளிர் அடிக்குதுங்க, கால்லாம் ஊறி போயிருக்கு. என் மனைவிக்கு நடுக்கம் வரும்போது நான் சுக்கு காஃபி தான் போட்டு கொடுப்பேன். அப்படியா? நான் நாளைக்கு சுக்கு காஃபி தூள் வாங்கிட்டு வந்து கலைச்செல்வன், நான் நாளைக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். கவினிலா, கண்டுக்காம விட்டா அதிகமாயிடும், அது ரொம்ப பிரச்சனை, மயக்கம் வரும். ஓஹோ, எனக்கு மயக்கம் வந்துரு. அப்பா, மயக்கன்றத நான் பேரக்கே படிச்சாவே எனக்கு நடுக்குது. கோவிலில் மயக்கம் போட்டு விழுந்தது. ஆவாரம்பூ, கொய்யா இலை காலையில் சுடு தண்ணீரில் போட்டு வடிகட்டி குடிக்கணும், பத்து நாளில் சரியாகும். ஓஹோ, நம்மூர் மாதிரி இல்லை. யாரு? ராஜா வாங்க வாங்க, வணக்கம். நம்புற மாதிரி இல்லைங்கிறீங்களா? முகமதுக்கு வேலையா அதி வேலை அதிகமாக, உடம்பு சரியில்லையா, ரொம்ப வருத்தப்பட்டார். அப்படிங்களா? ஐயோ, நான் டாக்டர் இல்லை. ஓகே. தைலம் இருந்தால் தடவுமாக்க. தைலம்லாம் இல்லை சாமி, நான் எப்பயுமே தைலமே வச்சுக்கிறது இல்லை. இதை சாப்பிட்டுட்டு போயிட்டு போத்திக்கிட்டு படுத்தனா சரியாயிடும்.
குழந்தை மா குழந்தை மாத்திரை போடுறீங்களா? சுகர் எவ்வளவு இருக்கு? கொழஞ்சி மாத்திரை போடுறீங்களா அப்படின்னு முருகன் குரு கேட்டிருக்காருங்க. சுகர் எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாருங்க. இன்னும் மயக்கம் இருக்கு அப்படிங்களா? சரி, பையன் எப்படி இருக்கிறாங்க? ஃபோன் பண்ணீங்களா பையனுக்கு? கொழஞ்சி ப்ரோ மாத்திரை போடுறேன்னு சொல்கிறாரு. சாப்பிட முடியல, குளிர் நடுக்கு. தயிர் சாப்பாடு சாப்பிடுவோம், சாப்பாடு வேஸ்ட்டு. என்ன மாரி ஒரு திமிர் பிடிச்ச நாய் ஊரில் ஊர் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த டைமில் பனியில் தயிர் போட்டு சாப்பிட்டா குளிருமா குளிராதா? ஐயோ. பையன் நல்லா இருக்கான். ஓகேங்க ப்ரோ. ஜெகதீஸ்வரன் வாங்க வாங்க, வணக்கம். ஜெகதீஸ்வரன் வந்துட்டு அன்னைக்கே வந்துட்டு எதுவும் பேசாமல் போயிட்டீங்க. ஓகே, பையன் நல்லா இருக்கான். ஓகே குழஞ்சி ப்ரோ, ஓகேங்க ப்ரோ. என்ன வேலை செய்கிறீங்க செய்தீர்கள்? நான் கார வேலைக்கு போயிட்டு இப்போதான்ப்பா வந்தேன் ஒம்பது மணிக்கா. ஹாய் மாலதி. யாரு ஹாய் மாலதி? ஜெகதீஸ்வரன் யாருக்கு சொல்கிறீங்க ஹாய் மாலதின்னு? கொழஞ்சி மாத்திரை போட்டால் கடைசி வரைக்கும் மாத்திரை போடணும். ஆவாரம்பூ கொய்யா இலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பத்து நாள் கழித்து செக் பண்ணுங்க, கண்டிப்பாக சுகர் கம்மியாகும். ஓகே.
சரி, லைவை முடிச்சிடலாம். அப்படியே ஒரு பாய் சொல்லிடுங்க. சத்தியமே என்னால் முடியல. இன்னைக்கு காலையில் ஒன்பதரைக்கு போனதுலேருந்து நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சு வரலையும் சித்த நேரம் கூட நிற்கிறதுக்கில்ல. தெரியலைங்களே, அவர் பேர் தெரியாமல் சொல்லிடுறாரா என்னமோ தெரியல. சரி, குட் நைட் சொல்லிடுங்க, முடிச்சிடலாம். சத்தியமே என்னால் முடியல. கலைச்செல்வன், முருகன் ப்ரோ, கொழஞ்சி ப்ரோ, டக்குன்னு போடுங்க மெசேஜை. எனக்கு போன ஜனவரி தான் சுகர் தெரிஞ்சது. ரெண்டு மாதம் மாத்திரை போட்டேன். அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டு இந்த வைத்தியம்தான். இப்போ மாத்திரை போடுறதே இல்லை. ஓகே, சரி, குட் நைட் சொல்லிடுங்க, குட் நைட் சொல்லிடுங்க. இதுக்கு மேலேயே நமக்கு தாங்காது. நான் கப்படும் போத்திட்டு படுக்கணும். எனக்கு உடம்பு அவ்வளோ அவ்வளோ வலிக்குது. டெய்லி டூ ஜிபி வேஸ்ட்டாக போகுது. எத்தனை நாள் டூ ஜிபி ஃபோர் ஜிபியில் பத்தாமல் இருந்துச்சு, வேஸ்ட்டாக போகுது. சரி, ஓகே, பாய். நீங்கள் யாரும் குட் நைட் சொல்ல மாட்டேங்க போல். எனக்கெல்லாம் குளிர் நடுக்குது, நான் வச்சிட்றேன். ராஜன் வாங்க. அது இங்கிலீஷில் போட்டுங்க, குட் நைட்டா என்னன்னு தெரில. ராஜா வந்து குட் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படியே சரி மகிமா, போய் ரெஸ்ட் எடுங்க. ஆமாங்க ப்ரோ, ஒன்றுமே முடியலைங்க ப்ரோ. ஏன்னா அங்கேருந்து வந்து சுடுதண்ணி போகிறதுக்குள்ளே அப்படியே உடம்புலாம் வெட வெட நடுங்குச்சு. இப்போ சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்துமோ தயிர் சாப்பாடு சாப்பிட்டதாலே என்னன்னு தெரில, உடம்பு அப்படி நடுங்குதுங்க குளிர். திருச்சிற்றம்பலம். கொழஞ்சி ப்ரோ, ஓகேங்க ப்ரோ. கலைச்செல்வன் இருக்கே சாமி. ஓகே, பாய். எனக்கு ஒன்றும் முடியல. ஆனந்துக்கு ஒரு மெசேஜ் பண்ணிருங்க.